இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு. நிறைய பேருக்கு வாழ்க்கையில் பயம் இருக்கும். ஏன் பயம்னே தெரியல, என்ன பயம்னு தெரியல. யம பயமும் சிலருக்கு இருக்கும், மரண பயம் சிலருக்கு இருக்கும். வாழ்க்கையில் அடுத்து நான் என்ன பண்ண போறேன்னு எனக்கு ஒன்றும் புரியலீங்களே, நான் என்ன பண்ண போறேன்னு ஒன்றும் புரியல, அந்த மாதிரி சிலருக்கு பயம். சிலருக்கு வந்து பாஸ்ட் லைஃப்பில் நடந்த விஷயங்கள் எனக்கு இன்னமும் அதை நினச்சா பயமாக இருக்குங்க. அந்த மாதிரி எப்படிப்பட்ட பயமாக இருந்தாலும் சரி, உங்கள் மனசை விட்டு விலக வேண்டும் என்றால் நீங்கள் இந்த நாள் பயனுமே உங்கள் வீட்டுக்குள்ளே வரும்போது லெஃப்ட் சைடு இருந்தாலும் பரவாயில்ல, ரைட் சைடு இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் சைடில் ஏற்றணும். ரொம்ப முக்கியமான விஷயம் கவனிக்க வேண்டியது, பக்கத்தில் செப்பல் ஸ்டாண்டோ செப்பல் கட்டி போடுற மாதிரி இருக்குது, ஃபுட்வேர் கட்டி போடுற மாதிரி இருக்கு பாருங்க, அதெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்ற நல்ல வார்த்தைகளாக பயன்படுத்துங்கள். ஏன்னா பிரபஞ்சத்துக்கு நீங்கள் சொல்கிற வார்த்தைகளோட அர்த்தம் தான் தெரியுமோ தவிர அது டென்ஸு தெரியாது. இது நல்ல வார்த்தை கெட்ட வார்த்தைலாம் தெரியாது. வாழ்க வளமுடன். Healing Hands Education Healing Centre தங்கள் அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு. நிறைய பேருக்கு வாழ்க்கையில் பயம் இருக்கும். ஏன் பயம்னே தெரியல, என்ன பயம்னு தெரியல. யம பயமும் சிலருக்கு இருக்கும், மரண பயம் சிலருக்கு இருக்கும். வாழ்க்கையில் அடுத்து நான் என்ன பண்ண போறேன்னு எனக்கு ஒன்றும் புரியலீங்களே, நான் என்ன பண்ண போறேன்னு ஒன்றும் புரியல, அந்த மாதிரி சிலருக்கு பயம் இருக்கும். சிலருக்கு வந்து பாஸ்ட் லைஃப்பில் நடந்த விஷயங்கள் எனக்கு இன்னமும் அதை நினச்சா பயமாக இருக்குங்க. அந்த மாதிரி எப்படிப்பட்ட பயமாக இருந்தாலும் சரி, உங்கள் மனசை விட்டு விலக வேண்டும் என்றால் நீங்கள் இந்த நாள் பயன்படுத்திக்கோங்க. எந்த நாள்னு கேட்குறீங்களா? நாளைக்கு பரணி தீபம் டிசம்பர் 2ஆம் தேதி, சரிங்களா? பரணி தீபம் ஏற்றுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன். பரணி நட்சத்திரம்ங்கிறது வந்து யமதர்மரோட நட்சத்திரம். அவர் தான் வந்து நமக்கு பயத்தை கொடுக்கக்கூடியவர். என்னென்னா வாழ்க்கையில் பயம் இருக்கலாம், இல்லை பாஸ்ட் லைஃப்பை பற்றி நினச்சி இப்போ பயப்படலாம், ஃப்யூச்சரில் என்ன ஆகும்னு தெரியாமல் பயப்படலாம். சிலருக்கு மரண பயம் கூட இருக்கலாம். சுச்சோ நான் செத்து போயிட்டேன், சீக்கிரம் செத்து போயிட்டேன், இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க, சரிங்களா? அப்போ இந்த பயத்துல இருந்து அவங்க வெளியில வர வேண்டும் அப்படின்னா இந்த பரணி தீபம் ஏற்றுறதுங்கிறது கார்த்திகை தீபத்தோட தொடக்கம்னு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அதுவும் பாருங்க, 2ஆம் தேதி அன்னைக்கு டிசம்பர் 2 செவ்வாய்க்கிழமை முருகருக்கு உகந்த நாள். முருகர்னா யாருங்க? வாரியர், ஃபைட் பண்ணக்கூடியவர், எல்லா தேவையில்லாத விஷயங்களும் டெலீட் பண்ணக்கூடிய, துவம்சம் பண்ணி எடுக்கக்கூடியவர். அப்ப நம்ம மனசுக்குள்ள இருக்கக்கூடிய பயம், நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய பயம், நம்ம வாழ்க்கையை பற்றிய பயம் எல்லாத்தையும் நம்ம கிட்ட இருந்து எடுக்கக்கூடியவர். சரி, இந்த தீபம் எப்படி ஏற்றுறது நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கலாம். 2 பித்தளை தட்டு வாங்கிக்கோங்க. ஏற்கனவே இருந்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. 10 அகல் விளக்கு வாங்கிக்கோங்க. மண்ணில் சேர்ந்துருக்குவாங்க பாருங்க, அதுதான் அகல் விளக்கு. கொஞ்சம் பெருசாகவே இருக்கட்டும், சரிங்களா? இந்த பித்தளை தட்டு எவ்வளோ பெருசு இருக்கோ அந்த ஒரு தட்டுக்குள்ளேயே 5 தீபம் வைக்கிற மாதிரி இருக்க வேண்டும். இப்போ நல்ல பெரிய தட்டாக இருந்தால் அகல் விளக்கு கொஞ்சம் நல்லா பெருசாக வாங்கிக்கோங்க. சின்ன குட்டி தட்டாக இருந்தால் அகல் விளக்கு கொஞ்சம் குட்டியாக கூட வாங்கிக்கோங்க. அதுக்கும் ரொம்ப குட்டியெல்லாம் வேணாங்க. திரி போட்டாலே அந்த விளக்கு வந்து ஃபுல்லாகிடுச்சுங்க, அதில் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றுற மாதிரி இருக்குதுங்க, அப்படின்லாம் வேணாங்க. கொஞ்சம் பெருசாக வாங்கிக்கோங்க, நார்மல் சைஸ்க்கு வாங்கிக்கோங்க. ஒரு மணி நேரம் அந்த தீபம் எரியிற மாதிரி அந்த எண்ணெய் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. சப்போஸ் கொஞ்சம் சின்னதாக இருக்குது, அந்த அகல் விளக்கு வந்து சின்னதாக இருக்குது அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் எண்ணெய் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றி தான் ஏற்றணும், சரிங்களா? பஞ்சு திரி போட்டு ஏற்றுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இல்லைங்க நூல் திரி இருக்குது பரவாயில்ல, பட் பஞ்சு திரி ரொம்ப ரொம்ப சிறப்பு.
சரி, அதான் பருத்தி பஞ்சு திரி இப்போ கிடைக்குது, அதில் ஏற்றுங்க, ரொம்ப ரொம்ப சிறப்பு. சரி, இப்போ எப்படி ஏற்றணும்னு கேட்குறீங்களா? ஒரு ரவுண்ட் தட்டு இருக்குங்களா, பித்தளை தட்டு. அதில் வந்து 4 திசைக்கும் 4 தீபம் வச்சுருங்க. அகல் விளக்குனும் போது ஒரு டைரக்ஷனில் காமிக்குமோ, அது 4 திசைக்கும் 4 வச்சுட்டு நடுவில் ஒரு விளக்கு வச்சுருங்க. வச்சுட்டு அதில் எண்ணெய் ஊற்றிடுங்க. இல்லைன்னா பசு நெய் கிடச்சா ரொம்ப சிறப்பு, நல்லெண்ணெய் ஓகே. நல்லெண்ணெய் ஊற்றிட்டு அதில் திரி போட்டுட்டு எங்கள் வீட்டில் உங்கள் பூஜை ரூம், சாமி ரூம் இருக்குது பார்த்தீங்களா? சிலருக்கு சாமி ஷெல்ஃபு தாங்க வச்சுருக்கணும் நாங்கள் அப்படின்னா கூட பரவாயில்ல, அங்கே வச்சுருங்க. அங்கே தீபம் ஏற்றுறீங்க. எங்கே 5 விளக்கு ஏற்றுறீங்க. அதே மாதிரி வீட்டு வாசல் இருக்குது பார்த்தீங்களா? வீட்டு வாசலுக்கு சைடில் ஒன்று, உங்கள் வீட்டுக்குள்ளே வரும்போது லெஃப்ட் சைடு இருந்தாலும் பரவாயில்ல, ரைட் சைடு இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் சைடில் ஏற்றணும். ரொம்ப முக்கியமான விஷயம் கவனிக்க வேண்டியது, பக்கத்தில் செப்பல் ஸ்டாண்டோ செப்பல் கட்டி போடுற மாதிரி இருக்குது, ஃபுட்வேர் கட்டி போடுற மாதிரி இருக்கு பாருங்க, அதெல்லாம் இருக்கக்கூடாது. நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணி இப்போவே டிசைட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், 10 அகல் விளக்கு வாங்கிட்டு வந்துருங்க இப்போ. ஏன்னா மழை பெஞ்சிட்டு இருக்குது இப்போ, அதனால் 10 அகல் விளக்கு வாங்கிட்டு வந்து தண்ணியில் போட்டு ஒரு மணி நேரம் ஊற வச்சிருங்க. சின்ன இந்த டூத் ப்ரஷ், பழைய டூத் ப்ரஷ் ஏதாவது இருந்தாலோ இல்லை டூத் ப்ரஷ் ரொம்ப ஹார்டாக இருக்க மாதிரி இருந்தாலும் ஒன்று வாங்கிக்கோங்க. ஒரு 10 ரூபா 15 ரூபாய்க்கு ஒன்று வாங்கிக்கோங்க. எதுக்காகனா அந்த மண்ணெல்லாம் வந்து இடுக்கில் போய் பூந்துருக்கும். தண்ணியில் ஊற வச்ச பிறகு லைட்டாக அந்த ப்ரஷ் போட்டு வாஷ் பண்ணி எடுத்துருங்க. சரி, ஆக மொத்தம் க்ளீனாக இருக்கணுங்க அந்த அகல் விளக்கு. தட்டு ரொம்ப நீட்டாக க்ளீனாக இருக்கணும். புதுசு வாங்கினாலும் சரி, ஏற்கனவே வீட்டில் இருக்கிறத நான் வாஷ் பண்ணி வச்சாலும் சரி, எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. சரிங்களா? க்ளீனாக போட்டு வச்சுருங்க. எடுத்து வச்சுட்டு அந்த எப்போ ஒரு 5:55க்கு ஈவினிங், சாயங்காலமாக ஒரு 5:55க்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிடுங்க. தட்டு, அகல் விளக்கு, எண்ணெய், திரியெல்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுருங்க. உள்ளேயும் சரி வெளியிலையும் சரி. கரெக்டாக ஒரு 5:59 6 மணிக்கு விளக்கேற்றுருங்க. சரிங்களா? இப்போ விளக்கேற்றி வச்சுட்டு என்ன பண்ணணும்னு கேட்குறீங்களா? மன அமைதியாக கண்ண மூடியா உட்காந்துருங்க. எங்கள் வீட்டுக்குள்ளே சாமி ரூமில், பூஜை ரூமில் இருக்கு பார்த்தீங்களா, அங்கே அமைதியாக கண்ண மூடி உட்காந்துக்கோங்க. உட்காந்துக்கிட்டு உங்களுக்கு என்ன வேணும் நல்லா கவனிச்சுக்கோங்க. இங்கே தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். என்ன வேணுமோ கேட்கணும், அதை தான் கேட்கணுமோ தவிர என்ன வேணாமோ அதை கேட்கக்கூடாது. நமக்கு என்ன வேணும்? பயம் போகட்டுங்கிறது நெகட்டிவ். எனக்கு தைரியம் வேணும். வாழ்க்கையில் நான் ஃபியூச்சரில் என்ன செய்ய போறேன்றது எனக்கு ஒரு தைரியம் கொடுங்க. பாஸ்டில் ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்குது, அதை நினச்சி இப்போ பயந்துகிட்டு இருக்கீங்க, அது பயம் போகணும்னு வேண்டிக்கூடாது. பாஸ்டில் நடந்த விஷயம் எனக்கு இன்னமும் ஒரு பயத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கு, எனக்கு தைரியத்தை கொடுங்க, அதை நான் சமாளிக்கிறதுக்கு. அந்த எண்ணங்கள் திரும்ப வந்தாலும் எனக்கு தைரியத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் திரும்ப அந்த எண்ணம் வருது, வரும்போது அதை நான் சமாளிக்கிறதுக்கு எண்ணம் வேணும், தைரியம் வேணும். சரிங்களா? தைரியத்தை கொடுத்துட்டு எம்ம பயம் இருக்குது, எம்ம பயம் போகட்டும்னு கேட்காதீங்க. எனக்கு வாழ்க்கையில் தைரியமாக நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேன், நான் ஆரோக்கியமாக தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்ற நல்ல வார்த்தைகளாக பயன்படுத்துங்கள். ஏன்னா பிரபஞ்சத்துக்கு நீங்கள் சொல்கிற வார்த்தைகளோட அர்த்தம் தான் தெரியுமோ தவிர அது டென்ஸு தெரியாது. இது நல்ல வார்த்தை கெட்ட வார்த்தைலாம் தெரியாது. பயம் போகட்டும்னு வேண்டி கேட்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பயம் அந்த வார்த்தை திரும்ப வரும், போகட்டும், அது எங்கே போகும், வந்து வந்து போகும். புரியுதுங்களா? பயம் போகட்டும்னா பயத்தை கொடுத்து அங்கேருந்து போக வைப்பாங்க. நமக்கு அது தேவையில்லை, ஏற்கனவே உள்ளுக்குள்ளே இருக்குது, அதுதான் போகணும். உள்ளுக்குள்ளே இருக்கிறதும் போகும், புதுசாக ஒரு பயத்தை கொடுத்து போக வைப்பாங்க. இப்போ நீங்கள் என்ன கேட்குறீங்க, தைரியம் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா நமக்கு தைரியத்தை கொடுப்பாங்க. தைரியம் உள்ளே வர வர நமக்குள்ளே இருக்கக்கூடிய பயம் தானாக வெளியில் போயிடும். புரியுதுங்களா? அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க, கண்ணை மூடி உக்காந்துக்கோங்க. உட்காந்துக்கிட்டு இந்த மந்திரம் சொல்லுங்க. ஓம் சரவண பவ அப்படின்னு ஒரு மூச்சு காத்துக்கு ஒரு மந்திரம் சொல்லுங்க. பொறுமையாக ரிலாக்ஸாக சொல்லுங்க. முருகரோட மந்திரம் இது. இந்த மந்திரம் சொல்ல சொல்ல உங்களுக்குள்ள நிறைய விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். முக்கியமாக இது செய்ய வேண்டியது, இந்த விளக்கெல்லாம் சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த தட்டு எங்கே திரும்ப வைக்கணும், அருங்கோணம் வளைஞ்சுக்கோங்க. அருங்கோணம்னா ஒரு முக்கோணம், அப்புறம் இன்வெர்டட் ட்ரையாங்கிள், தலைகீழ அது ட்ரையாங்கிள் போட்டு அருங்கோணம் முருகருக்கு போடுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி வரைஞ்சிக்கிட்டு சரவண பவன் எழுதிக்கோங்க. எழுதிக்கிட்டு நடுவில் கொஞ்சம் பெரிய குழம்பு போட்டுக்கோங்க. நடுவில் அந்த தட்டு வச்சு அதில் விளக்கேற்றுவீங்க. வெளியிலேயும் அதே மாதிரி பண்ணுங்க. இப்படி பண்ணும்போது உங்கள் வாழ்க்கையை பற்றிய பயமாக இருந்தாலும் சரி, இல்லை உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பயமாக இருந்தாலும் சரி, ஆறு உங்களோட மரண பயம், ஒரு ரொம்ப உடம்பு சரியில்லைங்க, ரொம்ப தாத்தாங்க பாட்டி இருக்காங்க, ரொம்ப உடம்பு சரியில்லை, அவங்களுக்கு ரொம்ப பயப்படுறாங்க, அவங்களோட லைஃப் முடிஞ்சிட போதுன்னு பயப்படுறாங்க, அவங்கள செய்ய சொல்லுங்க. அவங்க ஏந்திரிச்சு வந்து விளக்கேற்ற முடியலன்னு பரவாயில்ல, அவங்கள நீங்கள் விளக்கேற்றி வச்சிருங்க, அவங்கள ஓம் சரவண பவன் மட்டும் சொல்ல சொல்லுங்க. சரி, உங்களுக்கே அந்த மாதிரி பயம் இருக்குது, வீட்டில் யாருக்காவது இருக்கா, அவங்கள செய்ய சொல்லுங்க. நல்லா கவனிச்சுக்கோங்க, யாருக்கு அந்த பயம் இருக்கோ அவங்க நிச்சயமாக அவங்க அந்த மந்திரம் சொல்லணும். விளக்கேற்ற முடியலன்னா கூட பரவாயில்ல, அந்த மந்திரம் சொல்லணும். எப்போ 6 மணிக்கு உட்காந்து நீங்கள் மந்திரம் சொல்லி அவங்களுக்காக நான் சொல்லட்டேன்னா அவங்களுக்காக நீங்கள் சாப்பிடுவீங்களா? அவங்களுக்கு பசிக்குது, நீங்கள் சாப்பிட முடியுமா? நீங்கள் சாப்பிட்டா அவங்களுக்கு பசி ஆறிடுமா? நீங்கள் சமைச்சு கொடுக்கலாம், அது அவங்க தான் சாப்பிடணும். புரியுதுங்களா? அந்த மாதிரி நீங்கள் சொல்லி கொடுக்கலாம், அவங்க தான் அந்த மந்திரம் சொல்லணும். விளக்கு கூட நீங்கள் ஏற்றலாம், அவங்களால ரொம்ப வயசானவங்க ஏஞ்சி வர முடியல, நீங்கள் விளக்கு ஏற்றிக்கோங்க. வீட்டில் பசங்க இருக்காங்க, ரொம்ப பயப்படுறாங்க, சின்ன பசங்க, குழந்தைங்க பரவாயில்ல. இப்போ குழந்தைங்கள உட்கார வச்சு மந்திரம் சொல்லு, மந்திரம் அட போமான்னு சொல்லிட்டு ஏஞ்சி விளையாட போயிடுவாங்க. அது நான் குழந்தைங்கன்னு சொல்கிறது குழந்தைங்கள தான் சொல்கிறேன். நம்ம அப்பா அம்மாவுக்கு, பேரண்ட்ஸுக்கு நம்ம எத்தனை வயசு தான் நம்ம குழந்தைங்க தான். நமக்கு ஒரு அம்மா 45 50 60 ஆனால் கூட நம்ம குழந்தைங்க தான் அப்பா அம்மாவுக்கு. ஆனால் இந்த குழந்தைங்க யாருன்னு சொன்னால் உண்மையான குழந்தைங்க. சரிங்களா? யாரால உட்காந்து அந்த மந்திரம் சொல்ல மாட்டேன்னு சொன்னால் அவங்க தான் குழந்தைங்க. இதுக்குன்னு வந்து 25 வயசு ஆச்சு, 15 வயசு ஆச்சு, அந்த பையன் நம்ப மாட்டாங்கன்னா அவனை என்ன பண்ணுவீங்க? அதெல்லாம் குழந்தைங்க கிடையாது. சொல்லணும், செய்யணும் செய்யணும், அவ்வளோதான். சரிங்களா? ஆக மொத்தத்தில் இந்த பரணி தீபத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பயம், வாழ்க்கையை பற்றிய பயம், மரண பயம் எல்லாமே போயிடும். போயிட்டு சூப்பராக வாழ ஆரம்பிக்கலாம். வாழ்க வளமுடன்.